அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறிய குழந்தைகளுடைய களத்தினிலே தாயத்து அணிவிக்கலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. சிலர் கூடும் என்ற ஒரு கருத்தை சொல்கிறார்கள், சிலர் கூடாது என்ற கருத்தையும் சொல்கிறார்கள். எனவே இதில் எது சரி என்பதை நாங்கள் quran ஹதீஸ் பிரகாரம் பார்ப்பதாக இருந்தால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே சொன்னார்கள், மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக, யார் தாயத்து அணிகிறார்களோ அவர் இணை வைத்து விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தாயத்துக்கும் இணை வைப்புக்கும் என்ன சம்பந்தம் என்று சொன்னால், ஒருவர் தாயத்தை அணிகின்ற பொழுது என்னை இது காப்பாற்றும், எனக்கு இது பாதுகாவலாக இருக்கும் என்ற ஓர் எண்ணத்தில்தான் அணியக்கூடியவர்கள் அணிகிறார்கள், சிறு குழந்தைகளுக்கும் அணிவிக்கிறார்கள். எனவே அல்லாஹ் தான் பாதுகாக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் என்னை காப்பான் என்ற நம்பிக்கை இழந்து அந்த தாயத்து என்னை காப்பாற்றும் என்ற ஒரு நம்பிக்கை தான் இந்த தாயத்தின் மூலமாக ஏற்படும். அதனால் தான் சொன்னார்கள், மன் அல்லக்க தமீமத்தம் வகத் அஷ்ரக். இன்னும் ஒரு அறிவிப்பிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள். இந்த செய்தியை அஹ்மது எனும் கிரந்தத்தில் பார்க்கலாம். சஹீஹான ஹதீஸாக இமாம் அல்பானி அவர்கள் சில்சிலத்து சஹீஹா என்ற கிரந்தத்தில் கூட இந்த ஹதீஸை 492வது செய்தியாக பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல தான் இமாம் அஹ்மத் அவர்கள் இன்னொரு செய்தியிலும் ஒத்தமா இமுஷிர்குன், தமீமாக்கள் அதாவது தாயத்துக்கள் ஷிர்க் என்ற ஒரு வார்த்தையை அதையும் பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை எங்களால் பார்க்க முடியும். எனவே தாயத்தை பொறுத்தவரையில் வரக்கூடிய செய்திகள் அது ஷிர்க் என்பதற்கு தகுந்த ஆதாரம் உள்ளதாக இருக்கிறது. எனவே இந்த தாயத்தை பொறுத்தவரையில் அது அகீதா நம்பிக்கையை அழித்து விடக்கூடியதாக இருக்கிறது. மன் தஅல்லக ஷைஅன், யாரொருவர் தாயத்தை தொங்க வைக்கிறார்களோ, ஏதாவது ஒன்றை தொங்க வைக்கிறார்களோ அவர்கள் இணை வைத்தவர்கள் என்ற அடிப்படையில் இன்னும் பல செய்திகளை எங்களுக்கு பார்க்கலாம் சஹீஹான அடிப்படையில். எனவே தாயத் என்பது அகீதாவை, நம்பிக்கைக்கு சார்ந்த விடயங்களை முரண்பாடு செய்வதற்காகத்தான் இருக்கிறது. எனவே இதை பொறுத்தவரை நம்பிக்கை, அல்லாஹ் பாதுகாப்பான் என்ற நம்பிக்கை அல்லாஹ்வை விட்டு தூரமாக கூடியதாக இந்த தாயத்து இருக்கிறது. இந்த தாயத்து பொதுவாக தவிர்க்கப்பட வேண்டும். என்றாலும் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் என்ற நபித்தோழர் தன்னுடைய குழந்தைக்கு அவுது பி கலிமத்தில்லாஹி தாமாத்தி என்று வரக்கூடிய அந்த துஆவை களத்திலே தொங்க வைத்தார்கள் என்று ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தியில் அதிகமான அறிஞர்கள் இந்த செய்தியை பொதுவாக லா யஸிஹ், அதாவது சஹீஹ் இல்லை கிடையாது, இதனுடைய இஸ்னாதில் கூட, அதாவது அறிவிப்பாளர் வரிசையில் கூட சில குறைபாடுகள் இருக்கிறது என்று இந்த ஹதீஸுக்கு அதிகமானவர்கள் குறையைத்தான் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக வரக்கூடிய ஹதீஸுக்கள் இணை வைப்பில் ஒரு அங்கம்தான் தாயத்து என்பதை தெளிவுபடுத்துகிறது. ஜஸாக்குமுல்லாஹ்.